கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும் என் அன்பு தேவ பிள்ளைகளே. நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்யற திட்டங்கள், காரியங்கள் எல்லாம் மேலானதுதான் இருக்குது பாருங்க. ஆனா இந்த நேரத்துல கூட பாருங்க, பலவிதமான காரியத்துல முடிந்து போனதை நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருப்போம். கடந்து போன காரியங்களை நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருப்போம். இழந்துட்டோமேன்னு சொல்லி பாரப்பட்டு கொண்டிருப்போம் பாருங்க. வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன அழகா பேசுது. ஆமோஸுடைய புஸ்தகத்துல, பழைய ஏற்பாட்டுல ஆமோஸ் 9வது அதிகாரத்துல 12வது வசனத்துல ஏதோமின் மீதியா இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தருடைய ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அது என்ன வார்த்தை பாருங்களேன். ஆமோஸ் 9வது அதிகாரம் 12வது வசனம், அந்நாளிலே விழுந்து போன தாவீதோட கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தாவீதோட கூடாரத்தை ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அதை மறுபடியும் சீர்படுத்த போறேன். விழுந்து போன இருக்கிற அந்த காரியத்தை நான் மறுபடியும் கைக்கூடி வர பண்ண போறேன். விழுந்து போயிருக்கிற அந்த காரியத்துல மறுபடியும் நடக்கும்னு நான் உறுதிப்படுத்த போறேன்னு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்குதுங்க. ஆமோஸ் 9வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய நாமத்தினால நான் சொல்லட்டும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் விழுந்து போயிருக்கிற உங்கள் விசுவாசங்களை கர்த்தர் மீண்டும் எடுத்து நிறுத்த போகிறார். விழுந்து போய் கிடக்கிற உங்களுடைய சுகங்களை கர்த்தர் மறுபடியும் எடுத்து உங்களுக்குள்ள பிக்ஸ் பண்ண போறார், உங்களுக்குள்ள கனெக்ட் பண்ண போகிறார். விழுந்து போய் கிடக்கிற உங்களுடைய உறவுகளை கர்த்தர் மீண்டுமா எடுத்து அதை நிறுத்தி அதை நன்மையா கடவுள் மாற்ற பண்ண போறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய காரியத்துல எல்லா வெற்றிகளையும் கர்த்தர் மறுபடியும் எடுத்து உங்களுக்கு தரப்போறார். தேவ பிள்ளைகளே, விழுந்து போயிருக்கிற காரியங்களை என் தேவன் மறுபடியும் அதை சீர்படுத்தி, அதை செவைப்படுத்தி, அதை அழகுபடுத்தி, அதை கர்த்தருடைய ஆவியானவர் நன்மையாய் கிருபையாய் ஆசீர்வதிக்க தேவன் திட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறார். நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயம் பயப்படாம கலங்காம இருக்கட்டும் அன்பு தேவ பிள்ளைகளே. பூர்வ நாட்கள்ல இருந்தது போல உங்கள் வாழ்க்கையை மீண்டுமாய் கர்த்தர் ஸ்தாபிக்கிறார், அதாவது தொடங்குகிறார். அதாவது மீண்டுமாய் தேவன் ஒரு தொடக்கத்தை உங்களுக்கு தர ஆசைப்படுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பூர்வ நாட்கள் நீங்க இருந்தீங்கல்ல, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. பூர்வ நாட்கள் நீங்க இருந்தீங்கல்ல, கர்த்தர் உண்மையோட தேடிட்டு, உத்தமத்தோட தேடிட்டு, நன்மையோட தேடிட்டு, அவருடைய சமூகத்தை தேடி இருந்தீங்கல்ல, அந்த வாழ்க்கை இயேசு உங்களுக்கு தர போறாருங்க. நீங்க எல்லாத்துலயும் வெற்றியை பார்ப்பீங்க இயேசு நாமத்தால. இனி விழுந்து போயிருக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு எடுத்து நன்மையை தந்துட்டாருன்னா அந்த நன்மையை மீண்டும் கர்த்தர் விழுந்து போக விட மாட்டார் இயேசு நாமத்தால. உனக்குள்ள ஒரு அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு ஆச்சரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுடைய எக்ஸாம்ல கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை தர போகிறார். உன்னுடைய சன்னதியில என் தேவன் நல்ல காரியத்தை உங்களுக்கு உண்டு பண்ண போகிறார். எல்லா வேதனைகள் இயேசுவின் நாமத்தினால உங்க எல்லைகளை விட்டு வெளியே ஏறட்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தைரியமா ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் நமக்கான காரியங்களை செய்கிறார் தேவ பிள்ளைகளே.
ஆண்டவர் நமக்கான காரியங்களை உண்மையா செய்து கொண்டிருக்கிற தேவன் அவர். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உங்க வாழ்க்கையை சீர்படுத்த போறார். உங்களுடைய வேலையை கர்த்தர் சீர்படுத்த போறார். உங்க கை விட்டு போயிருக்கிற எல்லா டெண்டர், எல்லா ஆர்டர், உங்க கை விட்டு போயிருக்கிற எல்லா உயர்வை இயேசு மீண்டும் உங்க கைகளை கொண்டு வர போறார். நன்றி இயேசுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கண்களை மூடி அப்படியே ஜெபிக்கலாமா? தேவ நாமத்தை மகிமைப்படுத்துற விதமாய். அப்பா, நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க சிறுகணும், கர்த்தர் பெருகணும். ஆமோஸ் 9வது அதிகாரம் வசனம் 12 அப்பா. ஆனா விழுந்து போன தாவீதுடைய கூடாரத்தை சீர்படுத்துகிற கர்த்தர் அல்லவா? என் அன்பு தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில, ஓ ரீ லீகாலா மாலா, வேலை ஸ்தலத்துல சீர்படுத்துங்க. ஓ எக்ஸாம்ல சீர்படுத்துங்க. ஓ வேலையோட இன்டர்வியூ பிசினஸ்ல சீர்படுத்துங்க. ஊழியத்துல, குடும்ப ஐக்கியத்துல, சன்னதியில கர்த்தர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, உறுதிப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா துக்கங்களும் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.